வணக்கம் நண்பர்களே, நம்ம அருவா பெட்டி தயாரிப்பாளர் ரகுவரன். இன்றைக்கி பட்டன் கத்தி பார்க்கலாங்க. ஃபுல் இது வந்து வுட்டுங்க, வுட்டு ஃபினிஷிங் இது. பின்னாடி வந்து லைட் இருக்குது, எல்இடி லைட்டு. இது ஒரு மாடலுங்க, பின்னாடி லைட் இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், பிளாக் கலர் இல்லைங்க, டிசைனிங். இது வந்து இந்த காப்பரில் போட்ட மாதிரி. பாருங்க. மேலேங்க கத்தி, இது ஒரு மாடலுங்க. பாக்கெட் கத்தி எப்படிங்க, பக்கா குவாலிட்டியாக இருக்குங்க, நல்லா வெயிட் இருக்குது. இது ஒரு டிசைனுங்க, பாம்பு போட்ட மாதிரி ஒரு டிசைனு. எல்லாமே அந்த இதில் போட்டதுங்க. Full and full metal. இது ஒன்று லாக்குங்க, லாக் எடுத்துட்டு அமுத்துனீங்கன்னா எவ்வளோ ஸ்பீடாக வரும், ஓப்பன் ஆகுது பாருங்கள். இது ஒரு டிசைனு. பக்கா குவாலிட்டியாக இருக்குங்க. பெரிய கத்திங்க இது. நம்மக்கிட்ட இது இத்தனை மாடல் வந்து அவைலபிள் இருக்குங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரோம். எல்லா பக்கம் நம்ம கொரியர் கொடுக்கலாங்க. பக்கா குவாலிட்டி கத்திங்க. ஃப்ரூட்ஸ் வெட்டுறக்கு, இந்த இலை வெட்டுறக்கு, இலை அறுக்கிறக்கு, இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாங்க. மேக்ஸிமம் ஃப்ரூட்ஸ் வெட்டுறதுக்கு இது நல்லாயிருக்கும். இந்த காரில் லாங் ட்ரைவ் போகிறவங்க, இந்த வெக்கேஷன் போகிறவங்க, அவங்களாம் யூஸ் பண்ணுற மாதிரி ஃப்ரூட்ஸ் வெட்டுறதுக்கு நல்லாயிருக்கு. நல்ல ஒரு டீசென்ட் லுக்காக இருக்கும். மெட்டல் எல்லாமே சூப்பரான மெட்டலுங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.